அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கு நாம் திருப்பாவையிலிருந்து 12ஆம் பாடலை பார்க்க போகின்றோம். கனை திலங்கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடைப்பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனி யானை பாடவும் நீ வாய் தீரவாய் இனிதான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலினுடைய பொருள், எருமையோட கன்றுகள் எல்லாம் பசியினால் கதறி திரிகின்றன. அதை நினைத்து எருமைகள் தங்கள் மடியில் சொரியும் பாலை என்ன செய்துன்னா ஆங்காங்கே சிந்தியபடியே செல்கின்றதாம். அப்படி சொரிந்த பால் என்ன செய்யுதுன்னா ஒவ்வொரு வீட்டு வாசலையும் சேராக்குகின்றது. சேராக்கிற அளவுக்கு அதிகமாக இடைவிடாமல் பால் சொரிகின்றனவா. அப்படிப்பட்ட ஆயனினுடைய தங்கையே, எங்கள் தலைமீது பனி கொட்டுகின்றது. அதையெல்லாம் நாங்கள் பொருட்படுத்தாமல் உன் வீட்டு வாசலில் அங்கே இருக்கின்ற சேறு, அந்த சேர் பாலால் நிறைந்த சேர், அந்த சேற்றிலும் நாங்கள் கால் வைக்க முடியாமல் பாலின் குளிர்ச்சியிலும் நாங்கள் கஷ்டப்பட்டு உன்னுடைய வாசலில் நிற்கின்றோம். எல்லோரும் எழுந்து விட்டார்கள். அதே நேரத்தில் சீதையை கவர்ந்து சென்ற ராவணின் மீது கோபம் கொண்டு அவனை அழிக்க ராமாவதாரம் எடுத்த கோமானாகிய அந்த நாராயணனுடைய பெருமையெல்லாம் நாங்கள் பாடிக்கொண்டு இருக்கின்றோம். நீயோ இன்னும் பேசாமல் இருக்கின்றாயே. எல்லா வீடுகளிலும் எல்லோருமே எழுந்து விட்டார்கள். இன்னுமா உனக்கு உறக்கம் வருகின்றது? இறைவனுடைய பாதத்தை, திருவடியை நாம் அடைவதற்கு அவர்களை பெருமையை நாம் பாடிக்கொண்டிருக்கின்றோம். எப்படியாவது கஷ்டப்பட்டாவது நாம் இறைவனுடைய திருவடியை அடைய வேண்டும் என்பதை தான் இந்த பாடல் நமக்கு உணர்த்துகின்றது. இதை பாடி பயன்பெற வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.